Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கந்தர்வ கான இசை வேந்தன், கோல்டன் வாய்ஸ் மெலடி கிங் என்று புகழப்பட்ட எம் கே தியாகராஜ பாகவதர் அவருடைய நினைவாக இசை ஆரம்ப பாடசாலையை திறப்பதற்காக நமது புரட்சித் தலைவர் mgr அழைத்திருந்தார்கள். தொழுப்பேடு என்கின்ற ஒரு கிராமத்தில் ரயில்வே கேட் குறுக்கிடுகிறது. அந்த ரயில்வே கேட் பூட்டப்பட்டிருக்கிறது. நம்ம தலைவர் சென்ற கார் அங்கே நின்று கொண்டிருக்கிறது. நடுநிசி, நிசப்தம். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் ட்ரெயின் வர்றதுக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அருமையான இசை வெள்ளம் நம்முடைய புரட்சி தலைவருடைய காதில் வந்து மோதுது. என்னடா இது, இந்த நடுநிசியில் யார் இப்படி அழகாக பாடுறாங்க, அதுவும் இலக்கிய நயம் சொட்ட சொட்ட பாடுறது யார் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு காரோட கண்ணாடியை இறக்கி அப்படி பார்க்குறாரு. பார்த்த உடனே கொஞ்சம் தூரத்தில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு தன்னை அறியாமலேயே பாடிக்கிட்டு இருக்கார். பாடலை நிறுத்தின உடனே சினிமா படங்களினுடைய வசனங்களை அச்சரம் பிசகாமல் பேசுகிறார். என்னடா இது, பாடுகிறார், வசனங்களை பேசுகிறார், ரொம்ப ஸ்பஷ்டமாக இருக்குதே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு டிரைவர்கிட்ட, அப்பா அது யாருன்னு போய் பார்த்துட்டு வா, யாருன்னு விசாரி அப்படின்னு சொல்கிறார். டிரைவர் போகிறாரு. அங்கே பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில் போய் கேட்குறாரு, யார் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவர் பெரிய தமிழ் அறிஞர், இங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் அவர் வாத்தியாராக இருந்தார். என்னமோ தெரியல, கால கொடுமை, அவர் புத்தி சுவாதீனம் இல்லாமல் ஆயிடுச்சு, இலக்கணம் அப்படி சொல்லி கொடுப்பாரு குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விவரங்களை அப்படியே கொண்டு வந்து நம்ம தலைவர்கிட்ட அவருடைய அந்த ஓட்டுநர் வந்து சொல்கிறார். அப்புறம் அந்த டீ கடையில் இருக்கிறவங்களை கூப்பிட சொல்லி, ஐயா நான் ஒரு விழாவுக்காக திருச்சிக்கு போயின்னு இருக்கேன், திரும்பி வரும்போது நிச்சயமாக அவரையும் அவரை சார்ந்த குடும்பத்தையும் நான் பார்க்கணும், ஏற்பாடு பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முன்ன பின்ன இருந்தாலும் நான் வந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் கருணையாக சொல்லிட்டு போகிறார். அதுக்கு என்னங்க, நம்ம நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தலைவர் புறப்பட்டு போகிறாரு. ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதர் அவர்களுடைய இசை ஆரம்ப பாடசாலை திறப்பு விழா கோலாகலமாக நடக்கிறது. அதில் கலந்து கொண்டு அவர்களை எல்லோரையும் மகிழ்வித்து விட்டு திரும்புகிறார். அதே போல் நடுநிசி ஆகிவிடுகிறது தொழுப்பேடு ரயில்வே கேட். அங்கே நமது புரட்சித் தலைவர் mgr க்காக இருக்காங்க. அந்த புத்தி சுவாதீனமற்றவரோடு அந்த குடும்பத்தினரும் காத்து கொண்டிருந்தார்கள். அவர்களை அருகில் அழைத்து ஒரு கணிசமான தொகையை கொடுக்குறாரு. இப்போதைக்கு என்னால் முடிந்த உதவிமா இதை வச்சுக்கோ, குடும்பத்தை காப்பாற்று, உனக்கு வேறு எந்த உதவி வேணும்னாலும் என்னை வந்து கேளு, நான் ஹெல்ப் பண்ணுறேன். நமது வள்ளல் கொடுக்கணும்னு மனசு வச்சுட்டாருன்னா அது நண்பகல் ஆனாலும் சரி, நடுநிசி ஆனாலும் சரி, நேரம் காலம் பார்க்காமல் அள்ளி அள்ளி கொடுத்தவர்தான் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.